வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா 11th standard physics புக்கோட நோட்ஸ் பார்த்துட்டு வரோம். ஸோ அதில் வந்து லெசன் 8ஓட பார்ட் 2 வீடியோ தான். ஆல்ரெடி பார்ட் 1 வீடியோ இதுக்கு முன்னாடி போட்டிருக்கோம். அது எல்லாமே தனி பிளேலிஸ்ட்டில் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த பார்ட்டோட லெசன் 8 வந்து கம்ப்ளீட் ஆயிரும், வெப்பமும் வெப்ப இயக்கவியலும் அப்படிங்கிற பாடம். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், வெள்ளி மற்றும் அலுமினியம் உயர்ந்த வெப்ப கடத்து திறனை பெற்றுள்ளதால் அவை வந்து சமையல் பாத்திரங்கள் செய்ய பயன்படுகிறது. ஸோ ஏன் சமையல் பாத்திரத்துக்கு அலுமினியமோ வெள்ளியோ பயன்படுத்துகிறோம்னா அதோட வெப்ப கடத்து திறன் வந்து அதிகம் அப்படிங்கிறதுனால. அடுத்து வெப்பச்சலனம்னா என்னன்னு சொல்லியிருப்பாங்க. திரவம் மற்றும் வாயுக்கள் போன்ற பாய்மங்களில் உள்ள மூலக்கூறுகள் உண்மையான நகர்வினால் வெப்ப ஆற்றல் மாற்றம் நிகழப்படுது. ஸோ உண்மையா நகர்றதுனால அங்கே வெப்ப ஆற்றல் மாற்றப்படும். இந்த நிகழ்வுக்கு பேர் தான் வெப்பச்சலனம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா சமையல் பாத்திரத்தில் கொதிக்கும் தண்ணீர், ஓகேவா? ஸோ அந்த கொதிக்கும் தண்ணீருக்கு வந்து வெப்பச்சலனத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு. அடுத்து வெப்ப கதிர்வீச்சு. வெப்ப கதிர்வீச்சுனா என்னன்னா ஒரு பொருள்ல இருந்து மற்றொரு பொருளுக்கு மின்காந்த அலைகளால வெப்பம் பரவுறது வந்து வெப்ப கதிர்வீச்சு அப்படின்னு சொல்ற. எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா சூரியன்ல இருந்து நமக்கு வரக்கூடிய சூரியனோட கதிர்வீச்சு ஆற்றல், ஓகேவா? அதே மாதிரி அரை சூடேற்றியிலிருந்து வரும் வெப்ப கதிர்வீச்சு, இது எல்லாமே வெப்ப கதிர்வீச்சுக்கு எடுத்துக்காட்டு. அடுத்து வந்து சொல்லியிருப்பாங்க கடல் காற்றுனா என்ன, அதே மாதிரி நிலக்காற்றுனா என்ன அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. கடல் காற்றுனா என்னன்னா பகல்ல வந்து சூரிய கதிர்கள் வந்து நீரை விட வேகமா நிலத்தை சூடேற்றும், ஓகேவா? ஸோ தண்ணியை விட சூரிய கதிர்கள் வந்து பகல்ல, ஏன்னா அந்த அளவுக்கு சூரிய கதிர்கள் வரும், அதனால நிலத்தை வந்து வேகமா சூடேற்றும். இதற்கு காரணம் நிலத்தின் குறைவான தன்வெப்ப ஏற்புத்திறன். இதன் விளைவா நிலப்பரப்பில் உள்ள காற்று விரிவடைந்து, ஏன்னா நிலப்பரப்பு ஃபுல்லா ரொம்ப சூடா இருக்கும், அப்ப அங்க இருக்கக்கூடிய காற்றுலாம் விரிவடைகிறதுனால அடர்த்தி குறைஞ்சு மேலே செல்லுதான். அதே நேரத்துல கடல் பரப்புல இருக்கக்கூடிய குளிர்ந்த காற்று வந்து நிலத்தை நோக்கி வீசுது. அப்ப கடல் பரப்பில் இருக்கக்கூடிய குளிர்ந்த காற்று நிலத்தை நோக்கி வீசக்கூடிய நிகழ்வுக்கு பேர் தான் கடல் காற்று அப்படின்னு சொல்றோம். இதே இது அப்படியே ஆப்போசிட்ல இரவுல நடக்கும். இரவு நேரத்துல கடற்பரப்பை விட நிலப்பரப்பு வேகமா குளிர்ச்சி அடையும், ஏன்னா இங்க சூரியன் இருக்காது அப்படிங்கிறதுனால. இதன் விளைவாக கடல் பரப்பில் உள்ள காற்று விரிவடைந்து அடர்த்தி குறைந்து மேலே போயிடும். அப்ப என்னது, நிலத்துல உள்ள அடர்த்தி குறைவான அடர்த்தி அதிகமான குளிர்ந்த காற்று கடலை நோக்கி வீசும். இதுக்கு பேர் தான் நிலக்காற்று. இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா நடக்கிறதா கடல் காற்றும் நிலக்காற்றும் ஆப்போசிட்டா நடக்கும். அடுத்து வெப்ப கடத்தல் மற்றும் வெப்பச்சலனம், இந்த ரெண்டுலையுமே வெப்ப ஆற்றலை மாற்றம் செய்யறதுக்கு ஊடகம் அவசியம். அது வந்து காற்றா இருக்கும் அந்த ஊடகம். அந்த ஊடகம் இருந்தா மட்டும்தான் வெப்பச்சலனமோ வெப்ப கடத்தலோ நடக்கும்.
சூரியனிலிருந்து வரும் கட்புலனாகும் கதிர்வீச்சோட வெப்பநிலை வந்து 5700 கெல்வின். இதை புவி கிட்டத்தட்ட 300 கெல்வின் வெப்பநிலையில் உள்ள அகச்சிவப்பு கதிர்வீச்சுகளால் ஸ்பேஸுக்கு உமிழுது. ஓகேவா? ஸோ எவ்வளோ வெப்ப கதிர்வீச்சு வருது, வெப்பநிலை வந்து வருதுன்னா 5700 கெல்வின். ஆனால் அதை என்ன பண்ணுதுன்னா இந்த அகச்சிவப்பு கதிர்கள் வந்து வெறும் 300 கெல்வின் வெப்பநிலை தான் வச்சிருக்கு. ஓகேவா? அது என்ன பண்ணுதுன்னா இந்த 5700 கெல்வின் வெப்பநிலையை வந்து அப்படியே ஸ்பேஸுக்கு உமிழ்ந்து விட்டுருது. நியூட்டனின் குளிர்வு விதியின்படி பொருள் ஒன்றின் வெப்ப இழப்பு வீதம் அப்பொருளுக்கும் சூழலுக்கும் உள்ள வெப்பநிலை வேறுபாட்டிற்கு நேர் தகவில் இருக்கும், டைரக்ட்லி ப்ரொபோஷனலா இருக்கும். அடுத்து 0 கெல்வின் வெப்பநிலையை தவிர அனைத்து வெப்பநிலைகளிலும் எல்லா பொருட்களும் வெப்ப கதிர்வீச்சை உமிழ்கிறது. எந்த வெப்பநிலையை தவிர, 0 கெல்வினை தவிர மற்ற எல்லா வெப்பநிலையிலுமே எல்லா பொருளுமே வெப்ப கதிர்வீச்சை உமிழுமா. இது போன்று சூழலில் இருந்து வெப்ப கதிர்வீச்சை உட்கவரும். எப்படி கதிர்வீச்சை உமிழுதோ அதே மாதிரி உட்கவருவதும் நடக்குது. அடுத்து ஸ்டெஃபான் போல்ஸ்மேன் விதி. இவர் என்ன சொல்றாருன்னா, கருப்பொருளின் ஓரலகு பரப்பினால் ஓரலகு நேரத்தில் கதிர்வீச்சப்படும் வெப்ப ஆற்றலின் மொத்த அளவு அக்கருப்பொருளின் கெல்வின் வெப்பநிலையின் 4 மடி மதிப்பிற்கு நேர்த்தகவில் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. இதுதான் வந்து ஸ்டாஃபன் போல்ஸ்மேன் விதி. இந்த ஸ்டாஃபன் மார்லியோட மதிப்பு வந்து பாத்தீங்கன்னா 5.67 into 10⁻⁸. ஓகேவா? W M power -2 K power -4. அடுத்து ஒரு குறிப்பிட்ட உமிழ்திறன்னா என்னன்னு சொல்லியிருப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலை மற்றும் அலைநீளத்தில் பொருளின் பரப்பினால் கதிர்வீசப்படும் ஆற்றலுக்கும் அதே வெப்பநிலை மற்றும் அலைநீளத்தில் முழு கரும்பொருளினால் கதிர்வீசப்படும் ஆற்றலுக்கும் உள்ள தகவே உமிழ்திறன் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து வியனோட இடப்பெயர்ச்சி விதி. வியனோட இடப்பெயர்ச்சி விதியில என்ன சொல்றாங்கன்னா, ஒரு கரும்பொருள் கதிர்வீச்சினால் உமிழப்படும் பெருமச்செறிவு கொண்ட அலைநீளம் அக்கரும்பொருளோட கெல்வின் வெப்பநிலைக்கு எதிர்த்தகவில் இருக்கும். இந்த வியன் மாறிலியோட மதிப்பு வந்து 2.898 into 10⁻³ MK. அடுத்து மனித கண்கள் சூரிய நிறமாலையில் உள்ள கண்ணொரு பகுதியை மட்டும் உணர முடியும். நம்மளால பார்க்கக்கூடிய பகுதியை மட்டும்தான் அந்த கண் வந்து பார்க்க முடியும். அகச்சிவப்பு பகுதியோ அல்லது எக்ஸ் கதிர் நிறமாலையையோ உணர முடியாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எதை மட்டும்தான் நம்மளால பார்க்க முடியும்? நிறமாலையில கண்ணொரு பகுதியை மட்டும்தான் பார்க்க முடியும். எக்ஸ் கதிர் அகச்சிவப்பு கதிர் உள்ள பகுதியெல்லாம் பார்க்க முடியாது. ஆனா இதுவே நம்ம சிரியஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய விண்மீனுக்கு பக்கத்துல இருந்தோம் அப்படின்னா அங்க வந்து அந்த பக்கத்துல உள்ள கோள்ல மனித இனம் தோன்றி இருந்தா அவங்களால மின்காந்த நிறமாலையில உள்ள புற ஊதா கதிர்களை உணர முடியும். ஆனா நம்ம வந்து புவியில இருக்கிறதுனால நம்மளால பார்க்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து வெப்ப இயக்கவியல் அமைப்பு தெர்மோடைனமிக் சிஸ்டம்னா என்ன அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இப்பிரபஞ்சத்தில் வரையப்பட்ட ஒரு பகுதி. மேலும் அழுத்தம், பருமன் மற்றும் வெப்பநிலை போன்ற முக்கிய அளவுருக்களால் வரையப்பட்ட பெரும எண்ணிக்கையில் அடங்கிய துகள்களின் தொகுப்பே வெப்ப இயக்கவியல் அமைப்பு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து இரு அமைப்புகள் ஒன்றுக்கொன்று வெப்ப சமநிலையில் உள்ளது எனில் இவ்விரண்டு அமைப்புகளும் ஒரே வெப்பநிலையிலும் இருக்க வேண்டும். மேலும் அது நேரத்தை பொறுத்து மாறாமல் இருக்கணும். ஒரே வெப்ப சமநிலை இருக்குது அப்படின்னா ரெண்டு பொருள் இருக்குது இல்லை ரெண்டு அமைப்பு இருக்குன்னா அது ரெண்டுமே ஒரே வெப்பநிலையில இருக்கணும். அதே மாதிரி நேரத்தை பொறுத்து மாறாமலும் இருக்கணும்னு சொல்றாங்க. அடுத்து வேதி சமநிலையில உள்ளதுன்னா என்ன? ஒன்றுடன் ஒன்று தொடர்பில் உள்ள இரண்டு வெப்ப இயக்கவியல் அமைப்புகளுக்கிடையே எவ்வித தொகுபயன் வேதிவினையும் நடைபெறவில்லை எனில், அங்க வந்து எந்த ஒரு வேதிவினையுமே நடக்கலைன்னா அந்த ரெண்டு அமைப்பும் வேதி சமநிலையில இருக்கு அப்படின்னு அர்த்தம். அடுத்து இரண்டு அமைப்புகள் வெப்ப இயக்கவியல் சமநிலையில் உள்ளது எனில் அவ்விரண்டு அமைப்புகளும் ஒன்றுக்கொன்று வெப்ப எந்திரவியல் மற்றும் வேதி சமநிலையில் இருக்க வேண்டும். வெப்ப சமநிலையில இருக்கணும், எந்திரவியல் சமநிலையில இருக்கணும், வேதி சமநிலையில இருக்கணும். அப்பதான் அந்த வந்து வெப்ப இயக்கவியல் சமநிலையில இருக்குது அப்படின்னு சொல்ல முடியும். அடுத்து வெப்ப இயக்கவியல் அமைப்பு ஒன்றின் நிலையை விவரிக்கும் மாறிகளின் தொகுப்பிற்கு வெப்ப இயக்கவியல் மாறிகள்னு சொல்றாங்க. இதுக்கு எடுத்துக்காட்டு அழுத்தம், வெப்பநிலை, பருமன், அகாற்றல், இதெல்லாமே வெப்ப இயக்கவியல் மாறிகள். அடுத்து அதுலேயே வந்து அளவு சார்புள்ள மாறி அப்படின்னா என்னன்னா வெப்ப இயக்கவியல் அமைப்பின் அளவு அல்லது நிறையை சார்ந்திருக்கும். அதுக்கு எடுத்துக்காட்டு வந்து பருமன், மொத்த நிறை, என்ட்ரோபி, அக ஆற்றல், வெப்ப ஏற்புத்திறன், இதெல்லாமே அளவு சார்புள்ள மாறி. அடுத்து அளவு சார்பற்ற மாறிங்கிறது வந்து அப்படி என்னது, அமைப்போட அளவு மற்றும் நிறையை சார்ந்து இருக்காது. எக்ஸாம்பிள் வந்து வெப்பநிலை, அழுத்தம், தன்வெப்ப ஏற்புத்திறன், அடர்த்தி. அடுத்து வெப்ப இயக்கவியலோட சுழி விதி. இந்த சுழி விதியில என்ன சொல்றாங்கன்னா ஏபி அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு அமைப்புகள் வந்து சிங்கிற மூன்றாவது அமைப்போட வெப்பநிலையில இருந்துச்சு அப்படின்னா ஏபி ரெண்டு அமைப்புகளும் ஒன்றுக்கொன்று வெப்ப சமநிலையில் இருக்கும். ஓகேவா? இது ரெண்டும் மூணாவது அமைப்போட வெப்பநிலையில இருக்கு, வெப்ப சமநிலையில இருக்குன்னா இது ரெண்டும் கண்டிப்பா ஏபி வந்து சமநிலையில இருந்துதான் ஆகணும்னு சொல்றாங்க. இது எங்க பயன்படுத்தப்படுதுன்னா வெப்பநிலை மானி. வெப்பநிலை மானி வெப்ப இயக்கவியலோட சுழி விதியின்படி தான் செயல்படுது. அடுத்து 1 கலோரி என்பது 4.186 ஜூலுக்கு சமம். இது ஜூலின் வெப்ப இயந்திரவியல் சமானம். அடுத்து ஆற்றல் மாறா விதியின் கூற்றே வெப்ப இயக்கவியலோட முதல் விதியா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வெப்ப இயக்கவியலின் முதல் விதியின்படி அமைப்பின் அக ஆற்றல் மாறுபாடு ஆனது அமைப்பிற்கு கொடுக்கப்பட்ட வெப்பத்திற்கும் சூழலின் மீது அமைப்பு செய்த வேலைக்கும் உள்ள வேறுபாட்டிற்கு சமம். இதுதான் வந்து வெப்ப இயக்கவியலின் முதல் விதி. அடுத்து மெது நிகழ்வு. மெது நிகழ்வுனாலே ரொம்ப ஸ்லோவான நிகழ்வு தான். அதுலேயே மெது நிகழ்வுனா என்ன அர்த்தம்? ரொம்ப ரொம்ப ஸ்லோவா நடக்கக்கூடிய நிகழ்வு, மிக மிக மெதுவாக நடைபெறும் ஒரு நிகழ்வு. இந்நிகழ்வு முடியும் வரை அமைப்பு சூழலுடன் வெப்ப சமநிலை, இயந்திர சமநிலை மற்றும் வேதி சமநிலையிலே இருக்கும்படி தன்னுடைய மாறிகளான PV, T ஆகியவற்றின் மதிப்புகளை மிக மெதுவாக மாற்றிக்கொள்ளும். இதோட வேல்யூஸ் வந்து ரொம்ப கம்மியா சேஞ்ச் ஆகும். அதுதான் மீ மெது நிகழ்வு அப்படிங்கிறது. அடுத்து அழுத்தம் மாறாத நிலையில 1 கிலோகிராம் நிறைவுடைய பொருளின் வெப்பநிலையை 1 கெல்வின் அல்லது 1 டிகிரி செல்சியஸ் உயர்த்த தேவைப்படும் வெப்பத்தின் அளவு தான் அழுத்தம் மாறா தன் வெப்ப ஏற்புத்திறன். அழுத்தம் மாறாத நிலையில இருக்கணும். அதே இது பருமன் மாறா தன்வெப்ப ஏற்புத்திறன் அப்படின்னா என்ன அர்த்தம்? பருமன் மாறாத நிலையில 1 கிலோகிராம் நிறையுடைய பொருளோட வெப்பநிலையை 1 கெல்வினோ அல்லது 1 டிகிரி செல்சியஸோ உயர்த்த தேவைப்படக்கூடிய வெப்பத்தின் அளவு தான் பருமன் மாறா தன்வெப்ப ஏற்புத்திறன். அதே இது பருமன் மாறா மோலார் தன்வெப்ப ஏற்புத்திறன், இதுக்கும் அழுத்தம் மாறா மோலார் தன்வெப்ப ஏற்புத்திறன் இது ரெண்டுக்கும் உள்ள விகிதம் சொல்லியிருப்பாங்க. அழுத்தம் மாறா மோலார் தன்வெப்ப ஏற்புத்திறன் பருமன் மாறா மோலார் தன்வெப்ப ஏற்புத்திறனை விட எப்போதும் அதிகமாக இருக்கும். அழுத்தம் தான் அதிகமாக இருக்கும். நம்மளோட உடல்ல அனைத்து வளர்ச்சிதை மாற்றங்களும் ஒரு மாறா வெப்பநிலையிலேயே நடைபெறுகிறது. நம்மளோட உடம்போட நார்மல் டெம்பரேச்சர் என்ன 37 டிகிரி செல்சியஸ். இந்த வெப்பநிலையில மட்டும்தான் நம்மளோட எல்லா வளர்ச்சிதை மாற்றங்களும் நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து டயர் வெடிக்கும் போது சூழலுக்கு வெப்பத்தை கடத்த நேரமின்றி டயருக்குள் உள்ள காற்று மிக வேகமாக விரிவடையும். அதனாலதான் டயர் வெடிக்குது. அடுத்து புவிப்பரப்பிலிருந்து சூடான காற்று மேலே சென்று வெப்ப பரிமாற்றம் இல்லா நிலையில் விரிவடையும். இதன் விளைவாக அங்க இருக்கக்கூடிய நீராவியெல்லாம் குளிர்ந்து அது அழுத்தப்பட்டு அமுக்கப்பட்டு நீர்த்துளியா மாற்றம் அடைஞ்சு அதுதான் வந்து மழை மேகமா மாறுது. எப்படி மழை வருது அப்படிங்கிறதுக்கு சொல்லியிருக்காங்க. அடுத்து மிதிவண்டியில் சக்கரத்திற்கு கைப்பம்பினை பயன்படுத்தி நம்ம வந்து காத்தடிக்கிறோம் இல்லையா, அப்படி காத்தடிக்கும் போது அந்த காற்று நிரப்பும் முனையை வந்து தொடக்கூடாது, அது ஆபத்தானது. ஏன்னா அந்த இடத்துல என்ன ஆகலாம், அந்த காற்றுல உள்ள வெப்பம் வந்து விரிவடைந்து அங்க என்ன ஆகலாம், வெடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. அதனால வந்து எப்பவுமே அந்த காற்று நிரப்பும் முனையை வந்து தொடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பிஸ்டனை மிக வேகமாக அழுத்தும் போது உருவாகும் வெப்பத்தினை குறுகிய நேரத்தில் சூழலுக்கு கடத்த இயலாது. எனவே வாயுவின் வெப்பநிலை விரைவாக உயரும். இத்தத்துவம் டீசல் இயந்திரங்களில் பயன்படுத்தப்படுகிறது. காற்று பெட்ரோல் கலவையை வெப்ப பரிமாற்றம் இல்லா முறையில் மிக வேகமாக அமுக்கும் பொழுது இக்கலவையோட வெப்பநிலை தீப்பற்றும் அளவுக்கு ரொம்ப வேகமா உயரும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து உணவினை சமைக்கும் பொழுது உணவிற்கு மேலே உள்ள அழுத்தம் எப்போதும் வளிமண்டல அழுத்தத்திற்கு சமமாக இருக்கும். மூடப்பட்ட பாத்திரத்தில் உணவு சமைக்கும் பொழுது பாத்திரத்தின் மூடி நீராவியால் சிறிது மேல் நோக்கி தள்ளப்படும். நம்ம ஒலை கொதிக்கும் போதெல்லாம் மேலே பிளேட் வச்சோம்னா அது கொதிக்கிறக்கூடிய ஒலை வந்து அந்த தட்டை தள்ளி விட்டுரும். இதுக்கு என்ன காரணம்னா பாத்திரத்தை மூடியை கொண்டு மூடிய பின்பு பருமன் ஒரு மாறா மதிப்பினை பெறும். வெப்பம் தொடர்ந்து அளிக்கப்படும் பொழுது அழுத்தம் அதிகரிக்கும். இதனால் நீராவி மேல் நோக்கி சென்று மூடியை மேல் நோக்கி தள்ள முயற்சிக்குது.
அடுத்து வெப்ப இயந்திரத்திற்கான உதாரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீராவி இயந்திரம் தான். ஓகேவா? ஸோ இந்த வெப்ப இயந்திரம்ங்கிறது எங்கே பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு கேட்டாங்கன்னா நீராவி இயந்திரத்தில். அது மட்டும் இல்லாமல் காரில் பயன்படுத்தக்கூடிய டீசல் இன்ஜினு, இல்லை மோட்டார் வாகனங்கள் பயன்படுத்தக்கூடிய பெட்ரோல் இன்ஜினு, இது எல்லாமே வெப்ப இயந்திரங்களோட நடைமுறை பயன்பாடுகளாக இருக்குது. டீசல் இயந்திரத்தோட பயனுள்ள திறன் அதிகபட்சமாக 44% இருக்கும். பெட்ரோலிய இயந்திரத்தோட பயனுள்ள திறன் வந்து 30% இருக்கும். குளிர்சாதன பெட்டியின் செயல்திறனை அளவிடுறதுக்கு வந்து COP அப்படிங்கிற மெஷர்மெண்ட் யூஸ் பண்றாங்க. செயல்திறன் குணகம்னு சொல்றோம், கோஎஃபிஷியன்ட் ஆஃப் பெர்ஃபார்மன்ஸ். இந்த COP அதிகமாக இருந்தாதான் அந்த ஃப்ரிட்ஜ் வந்து நல்ல ஃப்ரிட்ஜு, சிறப்பாக இயங்கக்கூடிய ஃப்ரிட்ஜுன்னு சொல்ல முடியும். அடுத்து பசுமை இல்ல வாயுக்கள். பசுமை உள்ள வாயுக்கள்ல முதன்மையானது கார்பன் டை ஆக்சைடு, நீர்ம மூலக்கூறு, நியான், ஹீலியம், NO2, methane, என்னது ஜெனான், கிரிப்டான், ஓசோன் மற்றும் NH3. இது எல்லாமே இது. ஸோ கார்பன் டை ஆக்சைடுடன் சேர்ந்து மற்றும் ஒரு மிக முக்கியமான பசுமை இல்ல வாயு இருக்கு. பசுமை உள்ள வாயு இல்லை, இல்ல வாயு, பசுமை இல்ல வாயு இருக்கு. அதுதான் வந்து குளோரோ ஃப்ளோரோ கார்பன். இதுதான் வந்து குளிர்சாதன பெட்டியிலிருந்து குளிர்சாதன பெட்டிகளை குளிர்விப்பானாக பயன்படக்கூடிய வாயு. இதுவும் பசுமை இல்ல வாயு தான். ஓகேவா? ஸோ அந்த CFC வாயுக்கள் தான் ஓசோன் படலத்துல அதிக பாதிப்புகளை ஏற்படுத்துது. வெப்பமான கோடை காலத்தில் சாதாரண நீரில் குளித்த பின்னர் நமது உடல்ல வந்து எது குறையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக ஆற்றல் என்பது குறையும். ஸோ இதுக்கு அடுத்து வர்றது எல்லாமே புக் பேக் கொஷின். சார்லஸ் விதியின்படி பருமன் மற்றும் வெப்பநிலைக்குமான வரைபடம் வந்து எப்பயுமே ஒரு நேர்கோடாக இருக்கும். சைக்கிள் டயர் திடீரென்று வெடித்து அதில் உள்ள காற்று விரிவடைகிறது. இதற்கு என்ன பெயர் அப்படின்னு கேட்டாங்கன்னா வெப்ப பரிமாற்றம் இல்லா நிகழ்வு. சீரான அடர்த்தி உள்ள தண்டு ஒன்றினை வெப்பப்படுத்தும் போது அத்தண்டின் பின்வரும் எப்பொழுது அதிகரிக்கும்? எது வந்து அதிகரிக்கும் அப்படின்னா நிலைம திருப்புத்திறன் வந்து அதிகரிக்கும். பருமன் மாறா நிகழ்விற்கு பொருத்தமானது W ஓட வேல்யூ வந்து சுழியா இருக்கும் போது. ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த 8th lesson வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அடுத்த வீடியோவில் 9th lesson வந்து பார்க்கலாம். ஸோ நான் சொல்ல மாதிரி டோட்டலே வந்து 11 லெசன்ஸ் தான் இதில் இருக்குது. ஸோ அதை அடுத்தடுத்த பாடங்கள்லாம் கொஞ்சம் ஈஸியான பாடங்கள் தான், அதை நம்ம ஈஸியாக பார்த்தலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.